வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் குறிப்பறிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிதல். குறள் ஆயிரத்தி தொன்னூற்றி ஏழு. செறாச் சிறு சொல்லும் செற்றார்போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு. செறாச் சிறு சொல்லும் செற்றார்போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பகை கொள்ளாத கடும் சொல்லும் பகைவர் போல் பார்க்கும் பார்வையும் புறத்தே அயலார் போல் இருந்து அகத்தே அன்பு கொண்டவரின் குறிப்பாகும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். பகையில்லாத கடும் சொல்லும், அதாவது நமக்கு உறவு இல்லாத கடும் சொல்லும், கனிவில்லாத கொரூர பார்வை பார்த்தலும் அயலார் குணங்கள் என்று நம்முள்ளே நமக்கு உறவாக உள்ள இறைவன் குறிப்பால் உணர்த்துகிறார். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். பகையில்லாத கடும் சொல்லும், அதாவது நமக்கு உறவு இல்லாத கடும் சொல்லும், கனிவில்லாத கொரூர பார்வை பார்த்தலும் அயலார் குணங்கள் என்று நம்முள்ளே நமக்கு உறவாக உள்ள இறைவன் குறிப்பால் உணர்த்துகிறார். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.